இந்த நிகழ்ச்சி தலைவர் கலைஞர் அவர்கள் இங்கே வருகை புரிந்து புதுமை பெண் நிகழ்ச்சியை துவக்கி வைத்த இடம் இந்த இடம்தான். அப்பொழுது நாங்கள் எல்லாம் வருகை புரிந்த பொழுது இங்கே இருக்கிற முதல் கல்லூரி முதல்வர் அவர்களும் அவர்கள் வைத்த கோரிக்கை, இந்த கல்லூரிக்கு கட்டிடங்கள் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை இருவரும் அவ்வளவு வலியுறுத்தினார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்று இந்த கட்டிடம் கட்டப்பட்டு, அதுவும் குறிப்பாக இன்றைய இளைஞர்களின் கல்விக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற, விளையாட்டுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து திறந்து வைத்திருப்பது மிகவும் பொருத்தமான ஒன்று. ஏனென்றால் இந்த கல்வி வளர்ச்சி என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இன்று இந்தியாவிலேயே உயர்கல்வியில் சிறந்து விளங்குகிற மாநிலம் என்று பெயர் பெற்றிருப்பது தமிழ் மாநிலம்தான், தமிழ்நாடு தான். அதற்கு காரணம் தமிழக முதலமைச்சர் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா கலைஞர் வழியிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள்தான் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த அடிப்படையில் தான் புதுமைப்பெண் திட்டத்தை கொடுத்தார். அந்த புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக இது போன்ற அரசு பள்ளிகளிலே படித்துவிட்டு இங்கே வந்து கல்லூரிகளிலே சேருகிற மாணவிகள், அதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன். அப்பொழுது இந்த கல்லூரியிலே நம்முடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் வந்து இந்த புதுமைப்பெண் திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். இந்த கல்லூரி இப்பொழுது நான்காயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மாணவியர்களை கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த பாரதியார் கல்லூரிக்கு கிடைத்திருக்கிற பெருமை. அதிலும் இந்த கல்லூரியிலே படிக்கிறவர்களெல்லாம் சென்ற முறையே கல்லூரி முதல்வர் சொன்னார், பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட அடித்தளத்திலே இருக்கிற மக்கள்தான் இந்த கல்லூரியிலே படிக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது மட்டற்ற மகிழ்ச்சியாக இருந்தது. அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் தலைவர் தளபதியினுடைய நோக்கம். அந்த அடிப்படையிலே தான் இங்கே இப்பொழுது இளநிலை சார்பிலே பதிமூன்றும் முதுநிலை சார்பிலே பதிமூன்றும் எம்ஃபில் ஐந்தும் பிஹெச்டி ஆறுமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இங்கே நான் முன்பே சொன்னேனே, முன்னாள் பேராசிரியர் அவர்கள் பணியாற்றுகிற பொழுது அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஊக்கமாக செயல்பட்டாரோ அதே ஊக்கத்தோடு இன்றும் இந்த கல்வி நிறுவனத்தை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று செயல்படுத்திக் கொண்டிருப்பவர்தான். அப்பொழுது முதல்வர் வருகிற பொழுதும் அவர்கள் வந்திருந்தார்கள், அந்த நிகழ்ச்சியிலேயும் கலந்து கொண்டிருந்தார்கள். அதுதான் ஒரு பேராசிரியருக்கு இருக்கிற பெருமை. தான் பணியாற்றிய கல்லூரி சிறப்பாக செயல்படுகிறது என்பதுதான். ஏன்னா நானும் காலேஜில் வாத்தியாராக இருந்தோம் ஒரு பதினெட்டு வருஷமா. அதனால் நாம் பணியாற்றிய கல்லூரி சிறப்பாக இருக்கிறது என்பதுதான் ஒரு கல்லூரி பேராசிரியருக்கு கிடைக்கிற பெருமை, முதல்வருக்கு கிடைக்கிற பெருமை. அந்த அடிப்படையிலே தான் இவைகளெல்லாம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கே நம்முடைய சேகர் பாபு அவர் எதை நினைச்சாலும் செய்யாமல் விடமாட்டார். அந்த அடிப்படையில் தான் இங்கே இந்த கல்லூரிக்கு கட்டிடம் கட்டப்பட வேண்டும் என்று சொல்லி அதையும் மிக குறுகிய காலத்திலே கட்டி முடித்திருக்கிறார். புதுமைப்பெண் திட்டம் மட்டும் இல்லாமல் இப்பொழுது தமிழக முதல்வர் அவர்கள் ஆண்களுக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று திட்டத்தை அறிவித்து அதையும் கோவையிலே துவக்கி வைத்திருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். இந்தியாவிலேயே ஐம்பது சதவீதத்திற்கு மேல் உயர்கல்வி படிக்கிற மாணவர்களை கொண்ட தான் என்பதிலே நமக்கெல்லாம் பெருமை. இன்றைக்கு கூட சற்று முன்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆராய்ச்சி மாணவர்கள், ஏன்னா ரொம்ப பேர் சொல்லியிருந்தான் ஆராய்ச்சி இந்த அரசாங்கம்னு, தலைவர் தளபதி வந்த பிறகு இந்த ஆராய்ச்சி மாணவர்கள் பிஹெச்டி பண்ணுறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த பிஹெச்டி பண்ணுகிற மாணவர்களுக்கு, ஆராய்ச்சி செய்கிற மாணவர்களுக்கு, நாங்களாம் இருந்த காலத்திலிருந்து இருக்க, நானும் பிஹெச்டி பண்ணோம் தான், நாங்கள்லாம் எஃப்ஐபி ஃபேக்கல்ட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ப்ரோக்ராம் வாத்தியாராக இருக்கும்போது பண்ணோம். இப்போ ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ், அப்போல்லாம் ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸே நிறைய வரமாட்டாங்க. இன்றைக்கி ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் படிக்கிறாங்க. அந்த படிக்கிற மாணவர்களுக்கு நிதி உதவி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இன்று காலையிலே கூட தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆராய்ச்சி படிக்கிற மாணவர்களுக்கு மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் என்று அறிவித்து காலையிலே அந்த திட்டத்தை துவங்கி வைத்து வழங்கி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். கல்வியினுடைய எண்ணிக்கை உயர்ந்தால் போராது, தரமும் உயர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த பிஹெச்டி மாணவர்களுக்கெல்லாம் இவைகளெல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றன. இவைகளுக்கெல்லாம் உறுதுணையாக இருப்பவர் மாணவர்கள் படித்தால் மட்டும் போதாது, விளையாட்டிலேயும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒருவர் தான் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவர் இந்தியாவிலேயே தமிழகத்தை விளையாட்டிலே சிறந்த மாநிலமாக, இளைஞருடைய நலனிலே சிறந்த அக்கறை உள்ள மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று பாடுபட்டு கொண்டிருப்பவர் தான் நம்முடைய இளைஞரணி செயலாளர். வந்திருக்கிற சகோதரிகளே, நீங்களெல்லாம் உங்களுக்கு ஒரு மாடலாக, வளர்ச்சிக்குரிய ஒரு மாடலாக நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயா அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு, இந்த நிகழ்ச்சியிலே திறந்து வைப்பதற்கு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும், உயர்கல்வித்துறை சார்ந்த செயலர், இயக்குனர், கல்லூரி முதல்வர் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, அதே போல சேகர் பாபு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.